பிக் பாஸ் நேயர்களுக்கு வணக்கம். அவரே குண்டு வைப்பாரா, அவரே எடுப்பாரா, இது என்னங்க நியாயம் அப்படின்றதா ஆதிரையோட கேள்வியா இருக்கு. லைவ்ல ஆதிரை அப்படி கத்தி கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. அப்படியே அந்த EVP செட்டே அவங்க கண்ணீர்ல மூழ்கிற அளவுக்கு ஒரு அழுகை சீன் போட்டுட்டு இருக்காங்க. அதாவது ஒரு நாள் நல்ல லவ்வபிளாக ரொமான்டிக்காக காஜி கண்டென்ட் கொடுக்குறான், இன்னொரு நாள் பார்த்தா அப்படின்னா என்கிட்ட பேசவே மாட்றான். அவனுக்கு என்னதான் பிரச்சனை? ஒரு நாள் ரெமோ மாதிரி லவ் பண்ணுறான், ஒரு நாள் அந்நியனா என் கூட சண்டை போடுறான், யார் இவன் பைத்தியக்காரன், ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி ஆதிரை அவன மேலே இப்போ ஃபுல் பிளேம் FJ மேலே போட ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பேரும் இனிஷியலாக ரெண்டு பேரும்ன்றதை விட ஆதிரை ஃபர்ஸ்ட்ல இருந்தே அவர்கிட்ட வந்து அவர்கிட்ட பேசுறது, அவரை போய் ஏதாவது பேட் டச் பண்ணுறது இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. பட் அவன் ஒவ்வொரு இடத்துலையும் அவங்கள முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணான். இனிஷியலாக பார்த்தோம் அப்படின்னா அவனும் ஓகே, அவனும் பையன் தானே, அவனுக்கும் அச்சம் மடம் மானம் பயிர்ப்பு என்னென்னமோ இருக்கு இல்லையா, அந்த மாதிரி எல்லாமே இருந்தது. அவனும் ஃபர்ஸ்ட்டு கொடுத்தான், ஹோப் கொடுத்துருக்கான், இல்லைன்னு சொல்லவே முடியாது. அவங்கள ஹக் பண்ணுறது, அவங்க அழுகும்போது கன்சோல் பண்ணுறது, அவங்கள எப்போது விளையாட்டுக்கு போய் ஹக் பண்ணுறது, தூக்குறது, இந்த மாதிரிலாம் நிறைய பண்ணான். ஆனால் வெளியே எங்கே தப்பாக போயிருமோ அப்படின்ற பயம் அவனுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதுவும் நேற்று கமருதீன் சொன்னார் இல்லையா, நீ ஆதிரைக்கு கூஜா தூக்கிட்டு வர, ஏன்னா FJ வந்துட்டு இவருக்கு பார்வதிக்கு வந்து கமருதீன் கூஜா தூக்குறான் அப்படின்னு சொன்னதுமே, ஸோ கமருதீன் சொன்னா FJ நீ தான் வந்துட்டு ஆதிரைக்கு கூஜா தூக்குற, நீ என்ன சொல்லாத அப்படின்னா, அது எஃப்ஜேக்கு பயங்கரமாக ஹிட் ஆயிடுச்சு. ஓ, வெளியே வேற இப்படி போயிருமோ, உள்ள இருக்கு இவங்களே இப்படி பேசுறாங்கன்னா வெளியே எப்படி பேசுவாங்க, நம்மள இந்த பொம்பளை பொறுக்கின்ற பேர் மட்டும் நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா வெளியே போய் ஃபியூச்சர் காலியாயிரும். எத்தனை பேர் நம்ம பார்த்துருக்கோம், அது நிக்சன் ஆகட்டும், ஜெஃப்ரி, இப்படி எத்தனையோ பேர் உள்ள வந்து இந்த மாதிரி ஒரு கெட்ட பேர் வாங்கிட்டு போனாங்க. அப்படி நம்மளும் கெட்ட பேர் வாங்கக்கூடாதுன்ற இமேஜ் கான்ஷியஸ் அவருக்கு ஜாஸ்தியாக இருக்குது. FJ என்னதான் ஆட்டிடியூட் பண்ணுறான், அவன் வந்து இரிட்டேட் பண்ணுறான் அப்படின்னாலும் இந்த பொண்ணு விஷயத்துல பேர் கெட்டக்கூடாது, அந்த பேரை மாற்ற முடியாது அப்படின்னு யோசிக்கிறான் பாருங்க. அதுக்கு ஒரு பாராட்டுக்கள். இன்னைக்கு இருக்கிற பெண்கள் ரொம்ப ஃபெமினிசம் பேசுகிறோம், பெண்ணியம் பேசுகிறோம்ன்ற பேரில் நான் இப்படி தான் பண்ணுவேன், அவன் தண்ணி அடிக்கிறான் நான் தண்ணி அடிப்பேன், அவன் தம் அடிக்கிறான் நான் தம் அடிக்கிறேன், நான் இப்படி தான் ஸ்கின் ஷோ பண்ணுவேன், இதுதான் நான் அப்படின்றாங்க. பட் பசங்க இந்த அளவுக்கு யோசிக்கிறது எனக்கு ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. ஏன்னா FJ அதில் ரொம்ப கான்ஷியஸாக இருக்கார், கெட்ட பேர் வெளியே எப்படி போக போகுது, இது என்ன பேர் வரும் அப்படின்றது யோசிச்சு பாருங்க. வந்த ரெண்டே வாரத்தில், ஒரு வாரம் தான் முடிஞ்சது, அடுத்த வாரத்திலேயே இவங்களுக்கு லவ் வந்துருச்சு. அது லவ்னு கூட அவங்க சொல்ல மாட்டாங்க, லைக் எல்லா அடல்ட் கண்டென்ட்டும் பேசுகிறாங்க அவர் கூட. ஆனால் எனக்கு வந்து அவங்க கூட பேசும்போது ஒரு நல்ல ஃபீல் இருக்குது, செக்யூர்டாக இருக்குது. என்ன லவ் நல்ல ஃபீல் இருக்குது நமக்கு? எப்போ ஒருத்தர் கூட அந்த ஃபீல் வரும் அப்படின்னா அவங்க நம்ம கூட எல்லா பிரச்சனையிலும் நம்ம கூட நிற்கிறாங்க, நமக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்குறாங்கன்னு போது அந்த ஃபீல் வரும். ஆனால் FJ அந்த மாதிரி எந்த இடத்துலையும் பண்ணல. இப்போ கடந்த 2 வாரங்களாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வர்ஸ்ட் பர்ஃபார்மரில் ஆதிரையோட பேர் தான் சொல்கிறார். இன்றைக்கும் சரி வர்ஸ்ட் பர்ஃபார்மரில் ஆதிரை பேரை சொன்னார். அதே மாதிரி போன வாரமும் அவங்க பேர் தான் சொன்னார். அவர் சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் இருந்தால் எந்த இதுவும் பண்ணலை. அண்ட் இன்னைக்கும் ஆதிரை பேரை சொல்கிறார். என்ன காரணம் அப்படின்னா அவர் மக்களுக்கு இதை ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. நான் ஆதிரை பின்னாடி போகலை, டாஸ்க்குன்னு வரும்போது ஆதிரை பேரையே மென்ஷன் பண்ணுறா அப்படின்னா ஆதிரை மேலே எனக்கு எந்த ஒப்பீனியன் இல்லை, அவளுக்கு நான் ஃபேவரட்டிசம் பண்ணலை, எங்களுக்குள்ள அப்படி எதுவுமே இல்லைன்னு காமிக்கணுன்றதுக்காகவே 2 வாரங்களாக தொடர்ந்து வந்துட்டு அவர் இவங்க பேரை சொல்கிறார். ரீசன் அவர் கொடுத்ததும் வேலிட் ரீசன் தான். அவர் ஆதிரை வந்து அந்த பாட்டில்லாம் தூக்கி போட்டால் அது தப்புன்னு. ஆனால் அவர் மறுபடியும் மறுபடியும் அவங்க பேரை மென்ஷன் பண்ணுறதுக்கு எனக்கு அந்த மாதிரி எந்த இதுவும் இல்லைன்னு வெளியே தானே ப்ரொஜெக்ட் பண்ணிக்க நினைக்கிறேன். That's good. அந்த ஒரு இடத்துல வந்துட்டு பேர் கெட்டுரும், இத்தனை கேமரா இருக்குது, இந்த கேமராக்கள் இத்தனை பார்க்குற இடத்துல எப்படி அவங்களுக்கு லவ் வருது? அதுவும் வந்து 2வது வாரத்திலே ஒருத்த மேலே அப்படி ஒரு அன்பு வந்துருச்சா, ஒருத்தங்கிட்ட பேசினா எனக்கு கரெக்டாக இருக்குது, எனக்கு அவனை பார்த்தாலே வந்து ஹாப்பியாக இருக்குது அப்படின்றது எப்படி வரும்? அப்போ நீங்கள் வந்து என்ன ட்ரை பண்ணுறீங்க? 100 கேமரா சுற்றி உங்களை சுற்றி கேமரா இருக்குது, நீங்கள் என்ன பேசினாலும் உங்களை பார்க்குறாங்கன்னு தெரியுது. அப்புறம் எப்படி உங்களுக்கு இந்த மாதிரி இடத்துல ஒரு லவ்வோ இல்லை அடல்ட் கண்டனோ பேசுறது வருது? அப்போ நீங்கள் இது வாண்டடாக நீங்கள் பண்ணுறீங்க. உங்களுக்கு நீங்கள் கண்டென்ட் கொடுக்கணும். ஸோ வெளியே நம்மளோட பேர் கெட்டு போகிறதெல்லாம் செகண்டரி, எனக்கு ஒரு கண்டென்ட் கொடுக்கணும், அதனால நான் சஸ்டெயின் ஆகணும் அப்படின்னு நீங்கள் எஃப்ஜேவை யூஸ் பண்ண பார்க்குறீங்க. பட் அவன் ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு விலகுறான். அதனால இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா எஃப்ஜே மேலே கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. லைக் அது இவர் சபரியை கூப்பிடுறாங்க, ரம்யாவை கூப்பிடுறாங்க, எல்லாரும் கூப்பிட்டு வச்சு பஞ்சாயத்து பண்ண ஆரம்பிக்கிறாங்க. என்ன ஆகுனா ஒரு நாள் அவன் நல்லா பேசுகிறான், ஒரு நாள் வந்து பேசாமல் போகிறான், எனக்கு புரியல அவன் என்ன பண்ணுறான். மேடம் என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா 24/7 அவங்கள கொஞ்சிக்கிட்டே அடல்ட் கண்டென்ட் பேசிக்கிட்டே இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க போல இருக்கு. அதனால தான் அவன் ஒரு நாள் நல்லா பேசுகிறான், ஒரு நாள் பேச மாட்டான் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு தான் அவன் சொல்லிட்டான் எஃப்ஜே, இங்கே பாரு, அன்னைக்கு நீ தானே சொன்ன உன்னால நான் வீக் ஆகுறேன். அன்னைக்கு ஆதிரை சொன்னாங்க எஃப்ஜே கிட்ட, டே உன்கிட்ட பேசாமல் என்னால் இருக்க முடியலடா, என்னால் கேமில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, நான் வந்து உன்னால் நான் வீக் ஆகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுதாங்க. அந்த பாயிண்ட் எடுத்துக்கிட்டான். என்னால் யாரும் இங்கே அழ வேண்டாம், என்னால் வீக் ஆகுறேன்னு சொல்ல வேண்டாம், அதனால தான் நான் அவங்க கிட்ட பேசுறது இல்லை அப்படின்னு சொல்லும்போது இவங்க கேட்குறாங்க, அப்போ ஏன் திடீர்னு ஒரு நாள் நல்லா பேசுகிற, திடீர்னு ஒரு நாள் பேச மாட்டேற? அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுறது என்ன அப்படின்னா ஒரு நாள் வந்து ஹக் பண்ணுற பேசுகிறேன். பட் அவர் ஒரு கண்டினியூஸாக 2 டேஸாக பார்த்தோம் அப்படின்னா அவர் அவாய்ட் பண்ணிக்கிட்டே வராரு. இவங்க தான் போய் போய் அவர்கிட்ட பேசு பேசு, ஏன் பேச மாட்டேற, ஏன் ஐ கான்டாக்ட் இல்லை, ஏன் மற்றவங்க கிட்ட பேசுகிற மாதிரி எனக்கிட்ட பேச மாட்டேற? அதை நீங்கள் யாருங்க மெஷர் பண்ணுறதுக்கு? இவங்க கிட்ட இவ்வளோ பேசுகிறான், அவங்க கிட்ட அவ்வளோ பேசுகிறான், என்கிட்ட பேச மாட்றான், அப்படி பொசசிவ் ஆகுற அளவுக்கு உங்களுக்குள்ள எந்த ரிலேஷன்ஷிப் ஒரு 2 வாரத்தில் வந்துச்சுன்றது புரியல. அவர் பையன் உன்னை வேணா வேணான்னு பேச மாட்றான், உன் கேமை பாரு, அது வெளியே தப்பாக போகும், எதுவாக இருந்தாலும் நீ வெளியே போய் பேசு, உனக்கு பாய் ஃப்ரெண்ட் இருக்குன்றதை அவளே சொல்கிறா. அதிரைக்கு பாய் ஃப்ரெண்ட் இருக்குன்றாங்க, உனக்கு பாய் ஃப்ரெண்ட் இருக்குன்ற, இதெல்லாம் அவர் பாப்பாருன்ற, அப்புறம் என்ன இதுக்கு இந்த இதை பண்ணுற அப்படின்றதையும் அவன் கேட்டுட்டான். 100 கேமரா இருக்க இடத்துல இவளுக்கு என்ன லவ் அப்படின்றதையும் அவன் கேட்டுட்டான். பட் இவங்க அது லவ் எல்லாம் கிடையாது, எனக்கு அவன் கூட பேசினா ஒரு நல்ல ஃபீல் இருக்கு, அதை அவன் பண்ண மாட்டானா அப்படின்னு. அவன் பண்ண மாட்டான்றானே, அவனுக்கு தான் விருப்பம் இல்லைன்னு சொல்றான் இல்லையா, அவன் தான் யோசிக்கிறான்ல, வெளியே இது தப்பாக போயிருமோ, நம்மளோட நேம் எங்கேயாவது ஸ்பாயில் ஆயிருமோ, நம்ம கெரியருக்காக இங்கே வந்திருக்கோம், அதை கெடுக்கக்கூடாதுன்னு ஒருத்தன் நினைக்கிறான். அந்த ஸ்பேஸை கொடுக்கணுன்ற அறிவு கூட இந்த ஆதிரைக்கு இல்லையா? ஆதிரையை பார்க்குறக்கே பயங்கர இரிட்டேட்டிங்காக இருக்குது. போன சீசனில் தர்ஷிகா ஒரு நல்ல பிளேயர், ஆனால் அவங்க கேம் அவங்க இழந்ததுக்கு காரணம் விஷால். விஷால் அவங்களுக்கு ஒரு ஃபால்ஸ் ஹோப் கொடுத்தாரு. அவங்களும் அதை வச்சு ட்ராவல் ஆகி கடைசியில் போய் ஃபீல் பண்ணாங்க, ஐயோ நான் என் கேமை விட்டு அவன் பின்னாடி போயிட்டு இருந்தேன். ஆனால் இவங்க ஆதிரை அதெல்லாம் தெரிஞ்சே பண்ணுறாங்க. லவ் கண்டென்ட் ப்ளஸ் நம்ம எல்லாத்துக்கும் அப்போஸ் பண்ணி ஒரு மாதிரி சிங்கப்பெண் மாதிரி வீட்டுக்குள்ளே எல்லாத்துக்கும் வாய்ஸ் அவுட் பண்ணி தெரியணும். ஸோ ரெண்டு கண்டென்ட் மூலிமா நம்ம சர்வைவ் ஆவோம் அப்படின்னு தெரிஞ்சே தான் ஆதிரை இதை பண்ணிட்டு இருக்காங்க. பட் உன் போதைக்கு நான் ஊறுகாக முடியாது அப்படின்றதுக்காக FJ கலண்டு போயிட்டான். லைவ் பார்க்கவே செம்ம கடுப்பாக இருக்குது. ஒரு பக்கம் அந்த காமும் பாரும் சேர்ந்துக்கிட்டு கதறிக்கிட்டு இருக்காங்க, ஜெயிலில் போட்டுட்டான்டா மச்சான், அவன் அப்படி மச்சான் இவன் மச்சான்னு. இன்னொரு பக்கம் இதுங்க ரெண்டும் சண்டை போடுறதும், அதுக்கு அந்த அன்பு கேங் வந்து அவன் பேர் என்ன சபரி, சபரி ரம்யா கனி இந்த ஒரு மாமா வேலை பார்க்குற மாதிரி ஏண்டா சண்டை போடுறீங்க, ஏண்டா பேச மாட்டீங்க அப்படின்ற மாதிரி இவங்க வக்காலத்து. அதுவும் சபரியெல்லாம் ரொம்ப போயிட்டு டே பேசுடா, அவ சொல்கிற மாதிரி இருடா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. யாரா நீங்கள் கோமாளிங்க, தயவு செஞ்சு ஒரு நல்ல வைல்ட் கார்டு கண்டஸ்டன்டாக உள்ள அனுப்புங்க பிக் பாஸ், செம்ம வெறுப்பாக இருக்குது ஷோ பார்க்குறவே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ பாப்போம், வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக நடந்ததுன்னா நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.